Hello friends, happy new year. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்கும் என்னோட புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இது வந்து ஒரு மினி விலாக். நம்ம மினி விலாக் எப்பயுமே ஒரு சின்ன thought லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும், அது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணுறப்ப கூட என்ன thought பேசலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போதான் சரி இன்னைக்கு புத்தாண்டு, ஒரு புத்தாண்டுனா என்ன, ரெசல்யூஷன் தானே, அந்த ரெசல்யூஷன் பற்றி பேசலான்னு எனக்கு தோணுச்சு. ரெசல்யூஷன்னா தமிழில் உறுதி தீர்மானம்னு சொல்லுவாங்க. இந்த ரெசல்யூஷன் பத்தி பேசுறப்பதான் எனக்கு தோணுச்சு, சரி thought ஐ யோசிச்சிட்டோம், சரி இதுக்கு பேக்ரவுண்ட் வீடியோ என்ன வைக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, இப்போ நான் இந்த சாப்பாடு வடிக்கிறத பத்தி தான் பேச போறேன். இது கூட நாங்க லாஸ்ட் இயர் ரெசல்யூஷன்ல எடுத்தது தான். அப்போ லாஸ்ட் இயர் எங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனோம். அவங்க வந்து இப்படி சாப்பாடை வடிச்சு தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் அதை பார்த்துட்டு கேட்டேன், பரவாயில்ல நீங்க இப்ப நம்ம ஊர்ல கூட செய்யறாங்களோ இல்லையோ, ஆனா நீங்க சாப்பாடு வடிச்சு நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, ரொம்ப நல்ல விஷயம்னு. அப்பதான் அவங்க சொன்னாங்க, ஆமா இது வந்து நாங்க ரொம்ப நாளா செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் எங்க ரிலேட்டிவ்ஸ் சொன்னாங்க, நீங்க வந்து இப்படி சாப்பாடு வடிச்சீங்கன்னா அதுல அந்த ஸ்டார்ச் எல்லாம் ரொம்ப நம்மளுக்கு சாப்பிட தேவையில்லைல, அந்த வடிச்ச தண்ணியிலே அந்த ஸ்டார்ச் எல்லாம் போயிரும், சுகரு இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் வரும் அப்படி சொன்னாங்க. அதனாலதான் நாங்க ஃபாலோ பண்றோம்னு அவங்க சொன்னாங்க. அவங்ககிட்ட இருந்து கேட்டுட்டு வந்துட்டு சரி நானும் சரி நம்மளும் ஃபாலோ பண்ணுவோம்னு சொல்லி தான் நானும் அப்படியே இப்ப கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். இடையில எப்பயாவது ஒன் டைம் வந்து நம்ம ரைஸ் குக்கர் யூஸ் பண்ணுவோம். ஒரு வீக்லி ஒரு 3 டைம்ஸ் 4 டைம்ஸ் நான் இந்த மாதிரி மெத்தட்ல தான் சாப்பாடு வடிச்சு நாங்கள் சாப்பிடுவோம். சரி வாங்க இப்போ ரெசல்யூஷன் பத்தி பார்க்கலாம். இந்த ரெசல்யூஷன்ன்றது நீங்க இந்த நியூ இயர் வந்தாலே நீங்க இந்த வார்த்தையை கேட்டு கேட்டு உங்களுக்கு சில சமயம் போர் கூட அடிச்சிரும். ஸ்கூல் போனா டீச்சர்ஸ் கேட்பாங்க, நம்ம ஆஃபீஸ் போனா நம்ம கொலீக்ஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க, அதுக்கப்புறம் நம்ம வீட்லயே பக்கத்துல இருக்கவங்க கேட்பாங்க, இந்த இயர் என்ன ரெசல்யூஷன் எடுக்க போறேன்னு. ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த ரெசல்யூஷன் இந்த வேர்டுக்கு ஏதோ ஒரு மேஜிக் இருக்கு. அதனாலதான் எல்லாருமே அதை எந்த இயர் நம்ம எவ்வளவு வயசானாலும் யாராவது ஒருத்தவங்க 10ல ஒரு 2 பேராவது நம்மளை கேட்டுருவாங்க. இவ்வளவு நாள் நீங்க ரெசல்யூஷன் எடுத்தீங்களா எடுக்கலையான்னு எனக்கு தெரியல, இனிமேலாவது ஃபாலோ பண்ணுங்க. அட்லீஸ்ட் இந்த இயர் நான் ஏதோ ஒண்ணு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட யோசிச்சு பாருங்க. இந்த தடவை முதல் நீங்க வந்து ரெசல்யூஷன் எடுக்கணும்னு நினைங்க. அட்லீஸ்ட் எடுத்த ரெசல்யூஷன்ல ஒரு 1 or 2 வீக்ஸாவது ஃபாலோ பண்ணுவோம். அதே மாதிரி நெக்ஸ்ட் இயர் எடுக்கிற ரெசல்யூஷனை ஒரு 5 மந்த்ஸாக ஃபாலோ பண்ணுவோம். இப்படி அட்லீஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ரெசல்யூஷன் எடுப்போம், அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அது வந்து உடனேலாம் வராது, கொஞ்சம் கொஞ்சமா ஒன் இயருக்கு அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் இப்போ வந்து நான் ஃபிஷ் வறுத்துட்டு இருக்கிறத நீங்களே பார்ப்பீங்க. எங்க வீட்டில தான் எப்படியான்னு தெரியல, கமெண்ட்ல சொல்லுங்க. எப்போ இந்த நான்வெஜ்ஜோ இல்லை ஃப்ரைட் ஐட்டமோ செஞ்சாவே சின்ன பிள்ளைங்க நம்ம எல்லாருமே டேஸ்ட் பார்க்குறோம் டேஸ்ட் பார்க்குறோன்னு கொஞ்சம் சாப்பிட்ருவோம். உங்க வீட்ல எல்லாம் எப்படி நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இதுவே நீங்க பொரியல் ஏதாவது செஞ்சீங்கன்னா யாருமே வந்து டேஸ்டிங்கா இது நம்ம சாப்பிட்றப்ப கூட சாப்பிட மாட்டாங்க. சின்ன பிள்ளைங்களா இருந்தா அது சாப்பாடுல அவங்களுக்கு போட்டு அது அந்த காயே இல்லாத மாதிரி மறைச்சு கொடுக்கணும். சம்டைம் சப்பாத்தி டோ இந்த மாதிரி செய்யறப்போ அந்த பீட்ரூட்டு கீரை இந்த மாதிரிலாம் அரைச்சு அதை போட்டு நான் வந்து சப்பாத்தி மாவு ரெடி பண்ணி சப்பாத்தி செஞ்சு கொடுப்பேன். எல்லாருக்கும் இந்த நான்வெஜ் ஃப்ரைடு ஐட்டம் பிடிச்ச மாதிரி நம்ம நல்ல ஐட்டம் வெஜிடேரியன்னா பிடிக்கிறது இல்ல. உங்க வீட்லயும் குழந்தைங்க இப்படிதான் செய்யறாங்களா நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க நம்மளோட இதுல. அதுக்கப்புறம் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வந்து சாப்பாடு வடிக்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். நான் சாப்பாடு வடிக்கிறதுக்கு இந்த மாதிரி சட்டி தான் யூஸ் பண்ணுவேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம கழுவி வச்ச அரிசியை போடுங்க. தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி போட்டீங்கன்னா அந்த அரிசி பூரா அந்த தண்ணி அப்படியே அந்த ரைஸ்ல பூரா தண்ணி தான் உள்ள போய் அப்படியே நம்ம கஞ்சி பதம் மாதிரி வந்துரும். அந்த சோறு பதம் வராது. இதுல இதுதான் டெக்னிக், சின்ன சின்ன டெக்னிக் தான். சில சமயம் அரிசி இந்த வடிக்கிறது ரொம்ப கஷ்டமா தெரியும், ரொம்ப பெரிய விஷயமா தெரியும். ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். சின்ன சின்ன டெக்னிக் மட்டும் ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி வடிக்கிறப்ப கீழே ஒரு பாத்திரம் வைப்போம்ல, அது எப்பயுமே கொஞ்சம் கனமா வச்சுக்கிறணும். அப்பதான் மேல இருந்து நம்ம ஃபுல்லா தலைகீழ பாத்திரத்தை வந்து நம்ம வடிக்கிறப்போ அதை பேலன்ஸ் பண்றதுக்கு கீழே இருக்க பாத்திரம் எப்பயுமே கனமா இருக்கணும். ஆனா என்கிட்ட இருக்கிற பாத்திரம் வந்து கொஞ்சம் லேசானதுனால அதுல நான் தண்ணி ஊத்திட்டு அதுக்கப்புறம் தான் வைப்பேன். சாப்பாடு ஆல்மோஸ்ட் கொதிச்சிருச்சு. நீங்க வந்து 2-3 ரைஸ் எடுத்து செக் பண்ணி பார்த்தாலே தெரியும். ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் சொன்னேன்ல, என்னோட பாத்திரம் கொஞ்சம் லேசா இருக்கனால அதுல ஆல்ரெடி தண்ணி ஊத்தி வச்சுட்டு இந்த பாத்திரத்தை அப்படியே நம்ம வடிக்கிற இதுக்கு வச்சுட்டோம்னா அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஒன்ஸ் நீங்க வடிச்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு 10-20 மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை தூக்கி அப்படியே நீங்க ஸ்டவ் பக்கத்துல வச்சீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஏதாவது வாட்டர் இருந்தாலும் அது அப்படியே போயிடும். வார்ம் ஆகுறப்ப அந்த வாட்டரும் போயிடும். நம்ம நார்மல் ரெகுலர் ரைஸ் மாதிரி வந்துடும். இந்த மெத்தடை நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.